வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தோம்னா சோழ நாட்டு திருத்தலங்களே பதினஞ்சாவது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ சாரநாத பெருமாள் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருச்சேறை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இது கும்பகோணத்துலாம் பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள வீடியோக்குள்ள போகிற போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றா நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் கோயில் என்ட்ரன்ஸ் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே நான் பஸ்ஸை விட்டு இறங்கி அடுத்தது இப்படியே நீங்கள் வந்து கோயில் என்ட்ரன்ஸுக்கு இந்த வழியாக தான் போகணும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கோயில் நடுவில் பார்த்திங்கன்னா டீ கடை, கோயிலுக்கு தேவையான பூக்கடை, பூஜை பொருட்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது, நிறையா தரிசிக்கலாம். நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்னாடியே ஒரு தெப்பக்குளம் இருக்குது. தெப்பக்குளம் நிறையா மீன்கள் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா சாரநாத பெருமாள் திருக்கோயில் திருச்சேறை அப்படிங்கிற ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சுருக்காங்க.
கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு தெப்பக்குளம் இருக்குது. ரொம்ப பெரிய குளமாக இருக்குது, மீன்கள் நிறைய இருக்குது. வாங்க கிட்ட போய்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த குளம். குளத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஒரு மண்டபம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும், பார்த்துட்டே இருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த மண்டபம். பார்க்கலேயே கலை நுட்பத்தோடு அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு குளத்துக்கு நிழலுக்காக அமைச்சிருக்க மண்டபத்துலேயே அவ்வளோ கலை நுட்பத்தோடு அட அமைச்சிருக்காங்க. மிகப்பெரிய குளமாக இருக்குது. தாயார் வந்து இங்கே தவம் இருந்து, அதாவது கங்கை தாயார் வந்து தவம் இருந்த இடம்ன்ட்டு சொல்கிறாங்க இந்த இடம், இந்த குளத்தில். அதுக்குன்னு இங்கே பக்கத்துலேயே ஒரு இந்த சன்னதி ஒன்று அமைச்சிருக்காங்க. இங்கே ஆஞ்சநேயர் சிப் சிற்பமும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாரு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிட்டே இருங்க. நான் இடையிலெல்லாம் நிறையா விஷயங்கள் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை. நான் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தா சொன்னால் கூட மன்னிச்சுங்க. அடுத்ததெல்லாம் உங்களுக்கு திருத்திக்கலாம். என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத முழுசாக கேட்டுட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி இந்த மண்டபத்தில் பாருங்கள், சிற்ப கலை கருட பகவானோட சிற்பம் இருக்குது, சங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா வகைகள் இது இருக்குது, கோபுரத்து இருக்குது. கோயிலோட கோபுரத்துக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ கலை நுட்பத்தோடு அமைச்சிருக்காங்க. அது வானுலகம் வானுலகத்துக்கு வளர்ந்துருக்கக்கூடிய ராஜ கோபுரம் பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அந்த என்ட்ரன்ஸ் பார்க்கவே. இது வந்து உள் உள்பிரகாரத்தில் உள்ள ராஜ கோபுரம் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
பார்க்க பார்க்க நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும் போல் இருந்துச்சு. வாங்க உள்ளே போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறேன். இது கோயிலோட விவரம் எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த குளத்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா யானை சிற்பம் ஒன்று அவ்வளோ தத்ரூபமாக ராஜ யானை அலங்காரத்தோடு இருந்துச்சு. நாங்கள் அங்கே போய் கைங்கரியம் பண்ணோம். கோயில் பிரசாதம் முடிஞ்சு அதை பாத்திரம் கழுவி கொடுத்துட்டு அப்புறம் தான் கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். கலை நுட்பத்தோட கலை வண்ணத்தோட அவ்வளோ சிற்பமும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா பலிபீடம், கொடிக்கம்பம் இருக்குது. அந்த கொடிக்கம்பம் பார்க்கவே வானத்தை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க, செஞ்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை ஒரு வணங்கிட்டு எப்போ கோயிலுக்குள்ளே போனீங்கனாலும் கொடிக்கம்பத்தையும் பலிபீடத்தையும் வணங்கிட்டு தான் உள்ளே போகணும். அப்போ தான் நம்ம மூலஸ்தானத்தை இருக்கிறவரை வணங்க முடியும். அந்த அடித்தளம் பார்த்திங்கன்னா ஒரு அச்சடம் போல் அமைப்பு அமைச்சு வச்சுருக்காங்க. சில கோயிலில் தாமிரம் முட்டு போல் அமைச்சிருப்பாங்க, இது அச்சடம் போல் அமைச்சிருக்காங்க. அந்த கோபுரம் கீழேருந்து மேல் நோக்கி பார்க்கலையே கழுத்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்குது. அதேமாதிரி கோயிலை சுற்றி வரையில் பூந்தோட்டம் இதெல்லாம் நிறையா இருக்குது. பார்த்துக்கிட்டே வாங்க, நான் சில வரலாறை சொல்கிறேன். அதாவது சோழ நாட்டு திருத்தலங்களிலே நாற்பது திவ்ய தேசத்தில் இது வந்து பதினஞ்சாவது திவ்ய தேசமாக விளங்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது கோயில் கோபுரம் பார்க்க. இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கையோட காவேரி உயர்ந்த நிலை அடையணும் அப்படின்னு சொல்லி தவம் இருந்து இங்கே பெருமாள்கிட்ட வந்து தவம் இருந்ததாக வரலாறு. தவம் இருந்து வைகுண்ட ஏகாதசியாக காட்சி கொடுத்து அவருக்கு தவம் காட்சி கொடுத்து வரம் கொடுத்துருக்காங்க கங் காவேரிக்கு. என்ன வரம் அப்படி பார்த்தீங்கன்னா, கங்கையோட நான் உயர்ந்த நிலைக்கு அடையணும் அப்படின்னு சொல்லி காவேரி தவம் இருந்து அது எப்படி ஆகணும் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ க கொஞ்ச நாளில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சேவிக்க போகிறாரு. அவரை க திருப்பாதத்தை தொட்டுக்கிட்டே நீ ஓடுறப்ப கங்கையோட நீ காவேரி உயர்நிலை அடையலாம் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த தவம் இருந்த இடம்தான் இந்த திருச்சேறை அப்படிங்கிற ஊர். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் உருவானதுன்னு சொல்லி வரலாறு கூறப்படுது. ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்க பார்க்க. அந்த இடம் பார்க்க அவ்வளோ சுத்தமாக நீட்டமாக நீட்டாக, என்ன சொல்கிறது, எந்த கோயில்லையும் இந்த அளவு சுத்தமாக அதிகம் இருக்காது. இந்த கும்பகோணம் சரௌண்டிங்கில் எல்லா கோயிலுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. ஏன்னா கும்பகோணத்தில் கோயிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ கோயிலெல்லாம் பராமரித்து வராங்க. இது வந்து இந்து அறநிலைத்துறை ச வந்து பராமரிப்பாக இருக்குது. அது கோயில் பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சுற்றி பார்க்குறது பார்த்திங்கன்னா பூந்தோட்டம் நிறையா அமைச்சிருக்காங்க. அந்த கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த பூந்தோட்டம் சுற்றி பார்க்கல ரொம்ப மனசுக்கு ஒரு அது ஒரு விதமான அமைதியை கொடுக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஆங்கிலிருந்து பார்க்க பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டம் இருந்துச்சு அந்த கோபுர தரிசனம் பார்க்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த சிற்ப கலை நுணுக்கத்தோடு பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு முடிச்சு நானும் குமாரும் தான் நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம வைத்தீஸ் தம்பி தான் வீடியோ எடுத்திருக்காப்புல, காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கூட வைத்தீஸ் தம்பி வந்திருக்காப்புல, குமார் வந்திருக்காப்புல. நீங்கள் மூணு பேர் தான் வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு. இந்த மூணு பேரும் இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க அடுத்து என்னன்னு போய் காமிக்கிறேன். நீ தலை
மூலஸ்தான பெருமாள் வந்து அஞ்சு நாச்சியார் கூட எழுந்தருளிருக்காரு. அதே மாதிரி ராமரோட சி சிலைகள் நிறைய அவ்வளோ தத்ரூபமாக அமைச்சிருந்துச்சு. மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக உள்ளே போனீங்கன்னா அர்ச்சகர்கிட்ட கேட்டு சேவிங்க. ஏன்னா வனவாச ராமர்னு சொல்லி அந்த சிலை தனியாக வச்சுருக்காங்க. அவ்வளோ பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா அரளிச்செடி பூச்செடி அவ்வளோ சுற்றிலும் அவ்வளோ பிரம்மாண்டமாக பச்சை பசேர்னு அவ்வளோ செல் செழிப்பாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் அதை பார்த்துட்டு இருக்கணும் போல் கூட இருந்துச்சு. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கவே சுத்தமாக. அதாவது கோயிலை சுற்றி வரப்போ நமக்கு ஒரு அமைதி கிடைக்கும் பார்த்தீங்களா, சுத்தமாக அமைதியாக இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒரு சின்னதாக ஒரு தாமரை குளம் ஒன்று அமைச்சிருக்காங்க. தாமரை முட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆங்கிலேருந்து இந்த கோபுரம் பார்க்குறது பாருங்கள், வான உலகத்துக்கு ஒசந்து இருக்குது. தமிழ்நாடு இந்து சபை அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. அதுதான் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த உள்ளார ஏன்னா மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கோபுரம் கட்டுறதை நம்ம எடுக்க முடில, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே வீடியோ எடுக்க முடியல. வெளியே அவுட்ரு மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் நான் வந்து ஏதாவது நான் சொல்லாது பார்க்காது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பண் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இதில் இருக்க தூண்கள்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு காமிக்க முடியல. நெக்ஸ்ட்டு டைம் ஏதாவது உங்களுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். அந்த வந்து இந்து சபை அறநிலைத்துறை கட்டுப்பாடுக்குள்ளே இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுக்காக கேமரா ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்க பார்க்க. தூணு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் உங்களுக்கு க்ளோஸாக காமிக்க முடியல, ஏன்னா எடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டதுனால. இங்கே வந்து பன்னெண்டு ஆழ்வாருக்கு தனியாகவே சன்னதி அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல இருக்க உள்ளார ஆழ்வார் பாடின பாட்டு கூட இருக்குது.
ஏன்னா பாட்டெலாம் பார்க்க பார்க்க நான் எப்படி சொல்கிறது, தூய தமிழ் எழுதினால கொஞ்சம் படித்து உங்களுக்கு சொல்ல முடியல. அதனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கலாம். தரிசி ஆழ்வாரையும் தரிசனம் செய்யலாம். பல சிறப்பு மிக்க கோயிலாக இருக்குது. கோயில் பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி வரப்போ வர முடியல, அதனால் இங்கிட்டாட்டிருந்து வரோம் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த இடம் பார்க்கவே. அதே மாதிரி கோயிலை சுற்றிலும் பூச்செடிலாம் வச்சு அவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த மண்டபம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் பாதம் காமிக்கிற மாதிரி. இது வந்து துளசி மாடம், துளசி மடம்னு சொல்லுவாங்க. ராமர் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, கால் வ மொத மொதல் வந்து கோயிலில் கால் வச்ச பாதம் அப்படின்ட்டு சொல்கிற இடம்னு சொல்கிறாங்க. அது தனியாகவே ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சு அவ்வளோ சூப்பராக நீட்டாக வச்சுருந்தாங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் இன்னும் பார்த்துக்க முடியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். தெரியாத எதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இன்னது நீ சொல்ல பண்ணு. இது மூலஸ்தானத்தில் உள்ள பெருமாள்.
ஃப்ரெண்ட்ஸ், சாரநாத பெருமாள் திருக்கோயிலை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். ஏன்னா இந்த கோயில் வந்து பதினஞ்சாவது திவ்யதேசமாக விளங்குது. நான் எதுவும் பார்க்காத சொல்லாத எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினாறாவது திவ்யதேசத்தில் சந்திக்கலாம். Bye friends.
அவர் புட்டு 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 முன்னாடி போகிறாரு.